ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். நம்ம வாழ்க்கையை ரொம்ப அமேசிங்காக சூப்பராக வாழ்ந்தால் எப்படி இருக்கும்? நமக்கு பிடிச்சதெல்லாம் கிடச்சி, நம்ம நினச்சதெல்லாம் நடந்து, நமக்கு நெருக்கமான உறவுகள்லாம் நம்ம லவ் பண்ணி, நம்ம அன்பை பகிர்ந்து, எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை நம்ம ரன் பண்ணால் எவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த ஒரு பியூட்டிஃபுல் லைஃப், அமேசிங் லைஃப் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் எந்த மாதிரி இருக்கும்? இந்த மாதிரி ஆசை வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் எப்படி உங்களுடைய அமேசிங் லைஃப்பை தக்க வச்சுக்கிறது, இல்லை அந்த அமேசிங் லைஃப்பை உருவாக்குறது? How to create your amazing life. So உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை செதுக்கி ஒவ்வொரு நாளும் ரசித்து வாழ்ந்தால் எப்படி இருக்கும்? எப்படி அந்த அமேசிங் லைஃப்பை க்ரியேட் பண்ணுறது? அதற்கான ஸ்டெப்ஸையும் டிப்ஸையும் தான் இந்த எபிசோடில் நீங்கள் தொடர்ந்து கேட்க போகிறீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு அருமையான காலையில், மாலையில், இரவில் நீங்கள் இந்த நாடுகளில், இந்த உலகத்தில் எங்கே இருந்து கேட்டாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ கவலைகள், எத்தனையோ பிரச்சனைகள் நீங்கள் தொடர்ந்து போயிட்டு இருந்தாலும் அது எல்லாமே சரியாகும், எல்லாமே மாறும் அப்படின்ற நம்பிக்கையோட தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருங்க. எப்பவுமே குவிட் பண்ணாதீங்க, தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்களோட சப்போர்ட் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட அந்த ஓவர் வீமிங்கான சப்போர்ட் என்னை ரொம்ப ரொம்ப நெகிழ வைக்கிது. ஏன்னா இதை முழுக்க முழுக்க உங்களுக்காக ஃப்ரீயாக என்னோடய ஓன் டைமிங்கில் நிறையா ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக இதை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் தொடர்ந்து. அதுக்கான சப்போர்ட் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம் லிசன் பண்ணாலும், அது ஸ்பாட்டிஃபைல இருக்கலாம், ஆப்பிளாக இருக்கலாம், கானாவாக இருக்கலாம், எங்கே இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்பாட்டிஃபைல லிசன் பண்ணுறீங்க, இல்லை ஆப்பிள் பாட்காஸ்ட்டில் லிசன் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஃபைவ் ரேட்டிங்ஸை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு தெரியாத, நமக்கு தெரிந்த நிறைய நண்பர்களுக்கு இதை ரீச் பண்ண வைக்கும், நம்ம கண்டென்ட் எல்லாத்துக்கும் போய் சென்றடையும். நான் உங்ககிட்ட கேட்குறதுலாம் அது ஒன்றே ஒன்று தான், மறக்காமல் அதை பண்ணிவிடுங்க. உங்களோட தாட்ஸ், கமெண்ட்ஸ், உங்களோட ஃபீட்பேக் என்னோட நீங்கள் பேசணும், உங்களுடைய கேள்விகளை எனக்கு அனுப்பணும், உங்களுடைய கதைகளை இந்த பாட்காஸ்ட்டில் இடம்பெற வைக்கணும், நீங்கள் இந்த பாட்காஸ்ட்டில் பேசணும், இந்த மாதிரி எந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் மறக்காமல் ஆர்ஜே மனோ அண்டர் ஸ்கோர் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் என்னை கனெக்ட் பண்ணலாம். நிறைய நண்பர்கள், அன்பர்கள், நண்பிகள் நிறைய பேர் என்னை கனெக்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ உங்களோட ஒவ்வொருத்தரோட சந்தோஷம்தான் இந்த எபிசோட்ஸு, இந்த பாட்காஸ்டோட ஒரு ஒரு பலன் நான் சொல்லுவேன். அதை நீங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, நம்ம இன்றைக்கி டாபிக்குள்ளே போக போகிறோம்.
ஸோ நிறைய இடங்களில் நம்ம அமேசிங்கான லைஃப் நம்மளுக்கு கிடைக்கணும்னு ஆசையாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு நாளையும் ரொம்ப உருகி லவ் பண்ணி இந்த ஒரு கூட்டத்தில் இல்லாமல் நம்ம தனித்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்போது, wow, I wish I could do that, என்னால் முடிகிறது, என்னால் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியுது அப்படி சொல்லும் போது நம்ம மனசுக்குள்ளேருந்து ஒரு மங்கி டப்புன்னு எட்டி பார்த்து, ஏன் ஓகே ஸோ அப்படி நினைக்கலையே, உனக்கு எதுவுமே சரியாக போகலையே, நிறைய பிரச்சனை இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கெட்ட மனது நம்மளுக்கு ஒரு இன்புட் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம உண்மையாக நல்ல வாழ்க்கையை வாழ்கிறோமா இல்லை வாழ நினைக்கிறோமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்குது, என் வாழ்க்கை இது சரியாக போகலை, ஸோ எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனைகளை தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு ஒரு அமேசிங்கான சூப்பரான வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு ஆசை அவா நமக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி அந்த வாழ்க்கையை அடைவது, அதற்கான டிப்ஸ் தான் நம்ம தொடர்ந்து கேட்க போகிறோம். ஸோ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு மங்கி மைண்ட் இருக்கும். அது எப்போவுமே நம்ம ஒரு நல்ல விஷயத்தை பாசிட்டிவாக யோசிக்கும் போது, ஐயோ அதெல்லாம் நடக்கவே நடக்காது, உன்னால் இது முடியவே முடியாது, இது கரெக்டாக வராது, நீயா உன்னால் முடியவே முடியாது இப்படின்ற மாதிரி நம்மளை டம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது ஒன்று நமக்குள்ளே, இன்னொன்று சுற்றி இருக்க நிறையா மங்கீஸ், மங்கீஸ்னால் தப்பாக எடுத்துக்கிறாங்க நிறைய அந்த கெ நெகட்டிவிட்டி மைண்டை தான் சொல்கிறேன். அந்த நெகட்டிவிட்டி மைண்ட்ஸ்லாம் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நேரங்கள்லையும் நம்ம இருக்கும்போது எப்படி இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து அமேசிங் லைஃப்பை நம்ம நினச்சதை நமக்கு பிடிச்சதை எப்படி அடையிறது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு டிப்ஸ் ஸ்டெப்ஸ்னு கூட எடுக்கலாம். Reflect on what is it, what is and is it working in your life and visualise your perfect life. So Shiv Khera you can win புக்கில் சொல்லியிருப்பார், நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவீங்க. ஸோ ஒரு ஏழு நாள் நீங்கள் நினச்சதை, நீங்கள் டெய்லி காலைல சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்கணும்னு நினச்சதை நீங்கள் நடிக்க ஆரம்பிச்சிங்கனாவே அதுக்கப்புறம் அது பழக்கமாயிரும். எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் எந்த ஒரு பழக்கத்தையும் நீங்கள் கொண்டு வரணும், ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டு வரணும்னா ஒரு இருபத்தொரு நாள் நீங்கள் தொடர்ந்து அதை பண்ணிட்டீங்கன்னாவே அது கரெக்ட், அது வந்து உங்களுக்கு கரெக்டாகவே மாறும் அப்படின்னு சைக்காலஜி ரீதியாக ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு உண்மை. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன, உங்களுக்கு நீங்கள் what do you love, what would you love to get it of a change, what kind of thing you must in life நினைக்கிறீங்கன்னா, ஹெல்த்தா, மணியா, ரிலேஷன்ஷிப்பாக, கேரியரா, எதை நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் வந்து சூப்பராக மாற்ற நினைக்கிறீங்க. அப்போ என்னென்னா அதெல்லாம் நீங்கள் வந்து விசுவலைஸ் பண்ணி பாருங்கள், என்னால் முடியும் அப்படி ஒரு ட்ரீம் பண்ணி பாருங்கள். ஸோ நான் காலைல சீக்கிரம் எழுந்திருப்பேன், ஜிம்முக்கு போவேன், இல்லை வாக்கிங் போவேன், அந்த நாள் சிறப்பாக அமையும் சொல்லிட்டு அப்படியே ஒரு ஃப்ரெஷ் மைண்டோட அன்றைக்கி நாளைக்கு நான் ஒர்க்குக்கு போவேன், வேலைக்கு போவேன், படிக்க போவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் நீங்கள் விசுவலைஸ் பண்ணும்போது இந்த நாள் இன்றைக்கி இப்படி அமைய போகுது, இன்றைக்கி எந்த நேரத்துலையும் நான் எப்பயும் கோவப்படாமல் ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி விசுவலைஸ் பண்ணுங்கள்.
ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கல, அதை மஸ்ட்டு லவ் அப்படின்னு பிரிச்சுக்கணும். மஸ்ட்டுனா நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி, லவ்னா எனக்கு பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் விசுவலைஸ் பண்ணும்போது உங்கள் மைண்டுக்கு ஒரு பிக்சரை நீங்கள் க்ரியேட் க்ரியேட் பண்ணி கொடுக்குறீங்க. அந்த பிக்சரை அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். ஸோ செகண்ட் பார்த்தோன்னா identifying your top three values. So உங்களுக்கான வேல்யூஸ் என்ன இருக்குது, உங்களோட ஓன் அத்தன்டிக் லைஃப்பில் உங்களுக்கு பிடிச்ச இந்த ஒரு ரிச்சான ஒரு ஃபேமஸான உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேல்யூஸ் என்னென்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ அந்த வேல்யூ அந்த வேல்யூன்றது என்னென்னா, ஸோ உங்களோட கோர் வேல்யூஸாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் உங்களோட வேல்யூஸ் லைக் ஹெல்த்து, உங்களோட integrity, happiness, freedom, peace, love, connection, commitment, community, gratitude, passion. So உங்களோட இதெல்லாமே உங்களோட வேல்யூஸ். இதில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ உங்களோட லிஸ்ட் ஆஃப் வேல்யூஸ் என்ன அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். அந்த கோர் வேல்யூஸை எவ்ரி டிசிஷன்லேயும் எவ்ரி டேஸ்லேயும் அதை நீங்கள் உணரணும், அதை கொண்டு வரணும், அதை நிறைய இடங்களில் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு நல்லா பேச பிடிக்கும், நிறைய பேரை என்னால் பேச பேசி அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னா, அப்போ அந்த கோர் வேல்யூஸை எங்கெங்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னா அது ஒரு வேல்யூ தான். ஸோ உங்கள் ஹெல்த்தியாக எனக்கு சமைக்க தெரியும்னா அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சி உங்களை ப்ரௌடாக பெருமைப்படுத்தணும், பெருமைப்படணும். ஸோ உங்களுக்குள்ளே அதை என்கரேஜ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நேரங்கள்லாம் நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது உங்களை அறியாமல் உங்களோட வேல்யூஸை வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது, அதை ரெக்கக்னைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த நல்ல ஃபீல் வந்து ஒரு அமேசிங் லைஃப்பை லீட் பண்ண வைக்கும். ஸோ தேர்ட் பார்த்தோன்னா, don't accept mediocrity for the rest of your life. மீடியோக்ரிட்டினா எப்போயுமே ஒரு டல்லாக என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறத நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. எப்போயுமே லைஃப்பில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும். சுவாரஸ்யத்தை நீங்கள் கொண்டு வர முடியும், சுவாரஸ்யத்தை உங்கள் வாழ்க்கையில் இணைக்க முடியும். ஸோ எப்போயுமே என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஸோ உங்களோட நிறையா டைமையும் மணியையும் நிறைய அதில் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் நெகட்டிவிட்டி, உங்களோட நெகட்டிவாக தோன்ற ஒரு விஷயத்தை அதை நீங்கள் இருந்து அவேவாக, நீங்கள் அதிலேருந்து தூரமாக தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் எப்போயுமே பாசிட்டிவான ஒரு அஃபர்மேஷன், அஃபர்மேட்டிவ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பாசிட்டிவான ஒரு நோக்கத்தோடு நம்ம வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஃபோர்த் பாயிண்ட் வந்து, never let your ego believe that you are too good or too big for anything. So உங்களோட ஈகோ, அதாவது உங்களோட ஈகோ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப பயங்கரமான ஆள், பெரிய ஆள், நான் வந்து இதை பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், ஸோ இதை பண்ண இதை கண்டிப்பாக பண்ணியே ஆக முடியும், எனக்கு பிடிச்ச மாதிரி என்னால் வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறது சந்தோஷம். ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னா எனக்கு இவ்வளோ வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகாதீங்க. ஸோ உங்களோட ஈகோ வந்து உங்களை நிறைய நேரங்களில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். பொதுவாக அது என்னென்னா, ஸோ நமக்கான எதிர்பார்ப்புகளை கூட்டும் பொழுது நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், ஆனால் அது எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்கணும். நம்மளால் இதை பண்ண முடியும், நம்மளால் இதை ப இதை வந்து எடுத்து செல்ல முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு உங்களால் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயங்கள், உங்களுக்கான முடியும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், அதை எல்லாத்தையுமே நீங்கள் நினைக்கலாம். அதை விட்டுட்டு உடனே அம்பானி ஆகணும், ரஜினிகாந்த் ஆகணும் அப்படின்னா நினைக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கான ரியலிஸ்டிக்காக ரியலிஸ்டிக்காக உங்களால் பண்ண முடியுமா, அதுக்கான டைம் இருக்கா, உங்களால் அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் பிளான் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா, so when your intuition speaks, listen and act on it. ஆமாங்க, இது நிறையா சொல்லுவாங்க. உங்களே உள் மனது, ஆள் மனது, voice in voices in your head நிறைய நேரம் சொல்லும், இது சாப்பிடாதடா, அந்த இதை கெட்ட விஷயம், அந்த ஃபுட்டு வந்து நம்ம உடம்புக்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி உங்கள் உள் மனசு சொல்லும், இது பண்ணாத, இது கரெக்டாக இருக்காது. ஆனால் வெளி மனசு சொல்லும், இல்லை இல்லை இப்போ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்ருவோம், ஆல்கஹாலை குடிச்சிருவோம், இல்லை இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வெளி மனசு கற்று கற்றுன்னு கத்தும். அதுதான் மங்கி. ஆனால் உள்ளே இருக்க மனசு வந்து உங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் சொல்லும், இதை பண்ணாது, இது கரெக்டு கிடையாது, வராது அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஆனால் நிறைய பேர் அதை லிசன் பண்ணவே மாட்டோம். ஏன்னா அதோட மைண்ட் வாய்ஸ் வந்து ரொம்ப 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 ஸ்லோவாக இருக்கும். அந்த மைண்ட் வாய்ஸை நீங்கள் கேட்கணுன்னா நீங்கள் உங்களை வந்து சலனப்படுத்தணும், உங்களை அமைதிப்படுத்தணும். உங்களை அமைதிப்படுத்தும் பொழுது மட்டும்தான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்ட்யூஷன் வந்து உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கும். ஸோ அதை நீங்கள் பண்ணும்போது, அந்த இன்ட்யூஷனை நீங்கள் லிசன் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை நீங்கள் வாழ முடியும். ஸோ உங்களுக்கு அது கரெக்டான வழியை காமிக்கும். நிறைய நேரங்களில் உங்கள் இன்ட்யூஷன் கரெக்டாகவும் இருக்கும். ஸோ அதை லிசன் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் பி ஓப்பன் டு எனி திங் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நிறைய நேரங்களில் நமக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பிடிவாதமாகவும் ஒரு என்ன சொல்கிறது அடமெண்ட்டாகவும் லைஃப்பை பார்ப்போம். எனக்கு இதுதான் வேணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அடமெண்ட்டாக வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போம். அதுவே நம்மளுக்கு நிறைய டார்ச்சர் கொடுக்க இருக்கும் ஆரம்பிக்கும். நமக்கு அமேசிங் லைஃப்பை கொடுக்கவே கொடுக்காது. அந்த பிடிவாதம் நிறைய நேரங்களில் அது பொய்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். அந்த ஏமாற்றம் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் be open to anything. So உங்களுக்கு என்ன என்ன பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அது கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் ஓப்பனாக நீங்கள் வாழணும்ல, அதுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணணும்ல அப்படின்னா நீங்கள் ஓப்பன் டு எனி திங் இருக்கணும். அது வரைக்கும் நீங்கள் accept, open accept whatever comes. So எது வந்தாலும் அதை நீங்கள் லேர்ன் பண்ணி அதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும் அப்படின்றதுல எந்த சந்தேகத்தையும் நீங்கள் படாதீங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடாதுங்க. அப்போ ஒன்று ரெண்டு கிடைக்காத போது, ஒன்று ரெண்டு வராத பொழுது அது கிடைக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி பண்ணுற வரைக்கும் நீங்கள் வாழணும், உங்களுடைய சுற்றி இருக்கவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஓப்பன் மைண்டடாக அதை எடுத்துக்கிட்டு, அந்த சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு, அதை லேர்ன் பண்ணிக்கிட்டு சைடில் உங்களோட பேஷனுக்காகவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, know that you can handle anything life throws your way. So உங்களால் முடியுன்றதை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பணும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரலாம். இது எனக்கு மட்டும் ஏன் நடக்குதுன்னு கேட்காதீங்க. நிறைய நேரங்களில் எல்லாருக்குமே இந்த சேலஞ்சஸ் வரும். திடீர்னு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், திடீர்னு உங்களால் உடம்பு சரியில்லாம போயிடும், திடீர்னு ஏதோ ஒரு ஒரு முக்கியமான மீட்டிங்கையோ இல்லை எஜுகே எக்ஸாமையோ எழுதுறதுக்கு முன்னாடி உங்களால் முடியாமல் போயிடும். ஸோ அப்போல்லாம் ரொம்ப வெக்ஸ் ஆகி இதெல்லாம் என்னடா வாழ்க்கை, என்னால் முடியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த கஷ்டத்தை கொடுத்தவொடனே இதுதான் முடிஞ்சது வாழ்க்கை, இப்படி தான் வாழ்க்கை போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாப் ஃபுல் ஸ்டாப் வைக்காதீங்க. ஒரு கமா போடுங்க, அடுத்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்து உங்கள் நினச்ச வாழ்க்கையை அடையிற வரைக்கும் நீங்கள் ஓயாதீங்க. அதை தான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா life is a series of experiences and experiments that only have meaning you give them. So வாழ்க்கைன்றது எப்பயுமே வந்து series of experiences and experiments சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக ஃபஸ்ட்டே அமைஞ்சிடாதுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தோல்விகள் வரும், ஒவ்வொரு இடத்துலையும் சறுக்குவோம், ஒவ்வொரு இடத்துலையும் உழுவோம், அடிபடும். ஆனால் அதுலேருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணுறோம், என்ன மீனிங் நம்மளுக்கு லைஃப்பை கொடுக்குது, அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம், நம்மளோட ஃபெயிலியர்ஸை எடுத்துக்கிட்டு அதை எமோஷ்னலாக பார்க்காம அதுலேருந்து லேர்னிங் எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதான் யோசிக்கணும். எப்போவுமே நீங்கள் செகண்ட் டைம் அட்டம் பண்ணும்போது அது வந்து நீங்கள் ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி கிடையாது, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அப்போ இருக்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸஸ் உங்களுக்கு நிறையா வந்து அனுபவங்களை, உங்களுக்கு நிறையா பாடங்களை கொடுத்துருக்கும். அந்த பாடத்துலேருந்து நீங்கள் திருப்பி ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அமேசிங் லைஃபாக அமையுன்றதில் சந்தேகமே கிடையாது. அதனால் நீங்கள் எப்போயுமே லைஃப்பை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸஸாக பார்க்க ஆரம்பிச்சோன்னாவே அது ஈஸியாக இருக்கும். தோல்விகள் இல்லை பிரச்சனைகள், கவலைகள் எதுவுமே நம்ம நெருங்க வரக்கூடாது. அதுக்கப்புறம் keep stepping out of your comfort zone, giving more amazing experience சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, எனக்கு இது போதுண்டா, நமக்கு ஆள் இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு போயிடுவோம், எதுக்கு நமக்கு இந்த பிரச்சனை, நம்ம கம்ஃபர்ட் ஜோன், நமக்கு இந்த ஒரு வேலை இருக்குது, ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு கம்பெனியில் இருந்துட்டோம், ஓகே இருந்துடலாம், நம்ம க்ரோத் இல்லை, எதுவும் கிடையாது, வர்ற சம்பளம் தான் வரப்போகுது, எந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப்பும் கிடையாது, சுவாரஸ்யம் கிடையாது, ஓகே இருந்தாலும் பரவாயில்ல ஜாப் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கண்டினியூ பண்ணுறதுக்கு எந்த விதத்தில் நியாயம் அப்படி அது கிடையவே கிடையாது, அது கரெக்டும் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு இன்செக்யூர் ஃபீல் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால் இதை பண்ண முடியும், பண்ண முடியாதா, இது கரெக்டாக கரெக்ட் இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய எண்ணங்கள் வந்து வந்து போயிட்டுருக்கும். ஸோ அதுவே ஒரு அமேசிங் லைஃப்பை கொடுக்கவே கொடுக்காது. உங்களுக்குள்ள ஒரு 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 பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கும். லைஃப் is ஷார்ட்னு சொல்லுவாங்க, டூ ஷார்ட். ஆமாங்க, உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்களுடைய வேலை, உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க உங்களுக்கு உரிமை இருக்குது. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன பண்ணால் சந்தோஷமாக இருக்குமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களோட எண்ணங்களையோ சொசைட்டிக்காகவோ உங்களால் நீங்கள் மாற்றிக்கிறாதீங்க. ஏன்னா அந்த வாழ்க்கை வாழ்வது ரொம்ப ரொம்ப ஷார்ட்டு. அதுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நோய்கள் இருக்குது, வார் இருக்குது, ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அந்த நேரங்களில் நீங்கள் வாழ முடியலையே அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தோடு அந்த வாழ்க்கையை விட்டு போக வேணாம். அதனால் இது எல்லாமே செல்ஃபிஷாக கூட சில பேருக்கு தோணும், எல்லாமே உன்னை பற்றி மட்டும் யோசிக்கிறேன், அப்படி கிடையாதுங்க. நம்ம பற்றி நம்ம நம்மளை பற்றி நம்ம வந்து ஹெல்த்தியாக வாழும்போது மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக மற்றவங்கள நம்ம கொண்டு போக முடியும். ஸோ நம்ம சுற்றி இருக்கவங்கள மற்றவங்க சந்தோஷமாக வச்சுக்க முடியும். ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அமேசிங் லைஃப்பை கொடுக்க கொடுக்கணும், நம்ம அமேசிங் லைஃப்பை எடுத்துக்கணும், வாழணும் அப்படின்னா நம்ம ஆப்போசிட்டாக நம்மளுடைய அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம லேர்ன் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸஸை எடுத்துக்கிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி, நமக்கு தெரிஞ்ச மாதிரி, நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாத்தையுமே குறைச்சிக்கிட்டு நம்ம முயற்சிகளை நம்பி நம்மளுடைய வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய அமேசிங் லைஃபுக்கு ரொம்ப அருகாமையில் ரொம்ப பக்கத்தில் போக ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து அதை பண்ணும்போது உங்கள் அமேசிங் லைஃப் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது, இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு தாட்ஸ், கமெண்ட்ஸ், இல்லை உங்களோட கேள்விகள், உங்களோட கொஸ்டின்ஸ், இல்லை இந்த பாட்காஸ்ட்டில் பேசணும், உங்களோட ஸ்டோரி இடம்பெறணும், உங்களோட கேள்விகள் இடம்பெறணும், இது எல்லாமே நீங்கள் பண்ணணும்னா மறக்காமல் ஆர்ஜி மனோ அண்டர் ஸ்கோர் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் என்னை கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் எந்த பாட்காஸ்ட்டில் லிசன் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிவிடுங்க. நீங்கள் ஆப்பிள் பாட்காஸ்ட்டில் இல்லை ஸ்பாட்டிஃபை லிசன் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஃபைவ் ரேட்டிங்ஸுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களோட ஃபைவ் ரேட்டிங்ஸை கொடுக்கும்பொழுது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அடுத்தடுத்து ஓட வைக்கும். ஸோ உங்களோட சப்போர்ட்டுக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க ஆர்ஜே மனோ, இது உங்களோட நம்பிக்கை. நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன் மனோ. உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் சூப்பராக அமைவதற்கு வாழ்த்துக்கள். டேக் கேர் நண்பா, நண்பி.